வணக்கம். உலக பொதுமறை திருக்குறள் பகுப்பு அறத்துப்பால் அதிகாரம் இல்வாழ்க்கை குறள் எண் நாற்பத்தி ஐந்து. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இக்குறளின் பொருள் அறிவோமா? இல்வாழ்க்கையானது அன்புடனும் அறத்துடனும் இருந்தால் அதுவே அந்த வாழ்க்கையின் பண்பும் பயனும் ஆகும். இக்குறட்பாவில் அமைந்துள்ள அணி நிரல் நிரை அணி. நிரல் என்றால் வரிசை என்று பொருள். சொற்களை வரிசைப்படுத்தி அம்முறைப்படியே பொருள் கொள்ள செய்வதுதான் நிரல் நிரை அணி. இக்குறட்பாவில் அன்பு அறன் இரண்டையும் வரிசைப்படுத்தி அன்பு என்பது ஒரு பண்பு என்றும் அறன் என்பது பயன்மிக்கது என்றும் வரிசை மாறாமல் பொருள் கொள்ள செய்திருப்பதால் இக்குறட்பாவில் நிரல் நிரை அணி அமைந்துள்ளது. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.